விண்வெளி அமைதியாயிருந்தது. ZEELO இப்போது இல்லை. அவன் ஒளிக்கீற்றாக விண்வெளியில் கரைந்து விட்டான் என்று அனைவரும் நம்பினார்கள். ஆனால் பூமியின் மேல் ஒரு சிறிய நகரத்தில் பூமி தன்னைத்தானே மீட்டுக் கொண்டது. ஆரவ் இப்போது இருபது வயது விஞ்ஞானி. ஒரு பள்ளியில் குழந்தைகளுக்கு படிக்கத் தந்தார். அவன் தினமும் ஒரு கதையை கூறுவான். சீலோவின் கதை. அவன் சொல்லும்போது குழந்தைகள் மூச்சை விடாமல் கேட்பார்கள். அரவ், அவன் ஒரு ஏலியன். ஆனால் அவனின் இதயம் நம் மனிதர்களை விட பறந்தது. அவன்தான் ZEELO. அவன் மீண்டும் வருவான். அந்த நகரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறான். அவன் பெயர் லியான். பிறந்ததேனிலிருந்து அவன் விரல்கள் ஒளிரும். அவன் அழாதும் அவனது கண்கள் மின்னும். அவனது தாயார் யாழினி ஒரு மருத்துவ ஆய்வாளர். அவள் நோட்டுப்பதிவில் எழுதியது, அவன் மனிதன் மட்டுமல்ல. குழந்தை வளர வளர அவனிடம் யாருக்கும் தெரியாதவாறு ஒரு வெளிப்படையான சக்தி உருவாகிறது. ஒவ்வொரு இரவிலும் அவனுக்கு ஒரு குரல் கேட்கும். லியான், நேரம் வந்தது. அவன் ஆறு வயதில் நகரின் ஒரு பழைய பூமி கீழ் அறைக்குள் சென்றான். அங்கே இருந்த ஒளிக்கதிர் பந்து, ஜீலோவின் கடைசி நினைவுகளைக் கொண்ட மெமரி கோர், அவனை ஒத்திகையால் அங்கீகரிக்கிறது. அவன் பார்வை ஜீலோவின் நினைவுகளுடன் பிணைக்கப்படுகிறது. ZEELO, நீ என் மரபு, நீ என் நினைவுகள். இப்போது நானே நீ. லியான் பீதியோடு விழிக்கிறான். அவன் தாயிடம் எதுவும் கூற முடியவில்லை. அவன் மனத்தில் தவிக்கும் வார்த்தை ஒன்று, ஜெல்ரான். அரவ் இப்போது தேசிய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் பணியாற்றுகிறார். அவனிடம் ஒரு தகவல் வருகிறது. விண்வெளியில் ஒரு ஒளிக்கதிர் குழாம் பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதில் ஜீலோவின் ஆலை கம்ப்ளெக்ஸ் ஒன்று அடங்கியுள்ளது. அவன் உடனே வெளியேறி குழந்தையான லியானை சந்திக்கிறான். அவனது கண்களை பார்த்தவுடன் அவனுக்கு புரிகிறது, ZEELO உயிருடன் இருக்கிறார். லியான் தான் ஜீலோவின் லெகசி. அவர்கள் இருவரும் பூமிக்கடியில் மறைந்திருந்த ஜீலோம் கேவ் என்பதை கண்டுபிடிக்கிறார்கள். அங்கே இருந்து அவனுக்கு மீண்டும் பிறந்த குரல் ஒலிக்கிறது. கிராவினோர் அழிந்தாலும் பேஸ்துல் உயிரோடு இருக்கிறான். அவன்தான் உண்மையான அழிவின் தூதர். லியானா இனிமேல் NEO-ZEELO என அழைக்கப்படுகிறது. NEO-ZEELO தனது முதல் பரிசோதனையில் தன்னை காண வந்த புதிய அவதாரி பிஎஸ்துலை பார்க்கிறான். அவன் ஒரு மனித வடிவில்தான் வந்திருந்தான். ஆனால் உள்ளே முழுக்க கதிர்வீச்சும் மாய உலர்வும். பேஸ்துல், ஜெல்ரான், என்னை அழிக்க நினைத்தாயா? இப்போது நான் திரும்பி வந்துள்ளேன். உன்னுள் வாழும் என் சில பாகங்களை எடுத்துக்கொண்டு. NEO-ZEELO, நீ என்னுள் வாழவில்லை. நான் உன்னில் இருந்ததை வெற்றிகரமாக முறித்தேன். இப்போது எனது நினைவுகள் மட்டுமல்ல, எனது புத்திசாலித்தனமும் வளர்ந்துவிட்டது. அவன் தனது முதல் வெற்றியுடன் பீசத்துலை தாக்குகிறான். அவனது கைகளில் பிளாஸ்மா ஜென் ஏரியா உருவாகிறது. அவனது சிந்தனை நுண்ணறிவுடன் இணைகிறது. அவன் பயன்படுத்தும் ஸ்பிரிட் கோர், ஜீலோவின் கடைசி ஆற்றல், விண்வெளியில் எழும் ஒளி வெடிப்பாக மாறுகிறது. அற ஒரு பக்கம் கதறும். அவன் சொல்கிறான், அவன் சிறுவன். ஆனால் அவனுள் ஒரு வீரன் இருக்கிறான். அந்த வெடிப்பு பீஸ்துலை தற்காலிகமாக ஒதுக்குகிறது. ஆனால் நியோசீலோவின் கண்களில் தெரிகிறது, இது ஆரம்பம் மட்டுமே. To be continued in part twelve. NEO-ZEELO vs BEZ'THUL, விண்வெளி பிளவுகள்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.